பெங்களூருவில் இருக்கும் Billionaire ஏரியாவை பற்றி உங்களுக்கு தெரியுமா? ஆமாம், இந்த வீடியோவில் பெங்களூருவில் இருக்கும் Billionaire ஏரியாவை தான் பார்க்க போகிறோம். பெங்களூருவின் சதாசிவ நகர் உண்மையிலேயே ஒரு சொகுசு ஏரியா. இங்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நிலவரப்படி ஒரு சதுரடி நிலத்தின் விலை அதன் அமைவிடம் மற்றும் வசதிகளை பொறுத்து மாறுபடும். சராசரி விலை ஒரு சதுரடி சுமார் முப்பத்தி இரண்டாயிரத்தி நானூறு முதல் ஐம்பத்தி ஐந்தாயிரம் வரை விற்பனை செய்யப்படுகிறது. லக்ஸரி வில்லா பங்களாக்கள் சில குறிப்பிட்ட இடங்களில் ஒரு சதுர அடியின் விலை தொண்ணூறாயிரம் தாண்டி விற்கப்படுகிறது. இங்கே ஒரு சாதாரண பிளாட் அல்லது பங்களா வாங்க வேண்டும் என்றாலே குறைந்தபட்சம் பத்து கோடி முதல் அறுபது கோடி வரை தேவைப்படலாம். இது ஏன் பில்லியனர்ஸ் வீதி என்று இருப்பதற்கு காரணங்கள்: அமைதி மற்றும் பாதுகாப்பு. நகரின் பரபரப்பான இடங்களுக்கு நடுவில் இருந்தாலும் இங்கே மிகவும் அமைதியான சூழல் நிலவும். பழைய பெருமை: இது பெங்களூர் அரண்மனை தோட்டத்தின் ஒரு பகுதியாக இருந்ததால் இன்றும் அந்த ராஜ தோரணை மாறாமல் உள்ளது. முக்கிய நபர்கள் இந்த ஏரியாவில் வசித்து வருகின்றனர். இன்ஃபோசிஸின் நந்தன் நீலேகனி, பயோகான் கிரண் மஜும்தார் ஷா போன்ற ஜாம்பவான்கள் இங்கே வசிப்பது இந்த இடத்தில் மதிப்பை கூட்டுகிறது. பெங்களூருவின் பிற விலை உயர்ந்த இடங்கள்: Koramangala third block start up ஜாம்பவான்கள் அதிகம் இருக்கும் இடம். இங்கு ஒரு சதுர அடியின் விலை இருபத்தி ஐந்தாயிரம் முதல் நாற்பதாயிரம் வரை. லேவல் ரோட் நகரின் மையப்பகுதி. இங்கு ஒரு சதுரடியின் விலை முப்பத்தி ஐந்தாயிரம் முதல் ஐம்பதாயிரம் வரை. அடுத்ததாக எப்சிலான். இங்கு ஒரு சதுரடியின் விலை நாற்பதாயிரம் முதல் அறுபதாயிரம் வரை. அதேபோல் ஜெயா நகர், இந்திரா நகர், கன்னிங்கம் ரோடு ஆகியவை பெங்களூருவில் சொகுசு குடியிருப்பு பகுதிகளாக இருக்கின்றன.